மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும் த்வனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை டிசம்பரில் சோதனை. ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய முன்னோடிகளாக உள்ளன. இந்த நாடுகளுக்கு இணையாக இந்தியாவும் ஏவுகணை தொழில்நுட்பத்தில் அதிவேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் brahmos ஏவுகணைக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. தற்போது brahmos ஐ விட அதிவேகமாக சீறிப்பாயும் த்வனி என்ற ஏவுகணையை மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர்டிஓ தயாரித்துள்ளது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும் திறன் கொண்டதாகும். இது குறித்து ஒரு விஞ்ஞானி பேசும்போது, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட ஐந்து முதல் ஆறு மடங்கு வேகத்தில் சீறிப்பாயும். இந்த வகை ஏவுகணைகள் முதலில் வானத்தை நோக்கி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவை தாண்டி செல்லும். அதாவது வளிமண்டலத்தை தாண்டி சென்றுவிடும். பின்னர் விண்வெளியிலிருந்து பூமியை நோக்கி சீறி பாய்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ரேடாரில் கண்டறிவது மிகவும் கடினமாக இருக்கும். தற்போது ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவிடம் மட்டுமே ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உள்ளன. இந்த வரிசையில் இந்தியாவும் இணைய இருக்கிறது. இந்த ஏவுகணை ஒன்பது மீட்டர் நீளம், இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலம் கொண்டதாகும். சுமார் ஆறாயிரம் கிலோ முதல் பத்தாயிரம் கிலோ தொலைவு வரையிலான இலக்குகளை தாக்கி துல்லியமாக அழிக்கும் திறன் கொண்டது. சர்வதேச அரங்கில் ரஷ்யாவின் அவான்கார்டு, அமெரிக்காவின் டார்க் ஈகிள், சீனாவின் எஃப்டி இசட் எஃப் ஆகிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. இந்த ஏவுகணைக்கு இணையாக த்வனி என்ற ஏவுகணை உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் எதிரிகளின் அணு ஆயுதங்களை அச்சுறுத்தல்கள் திறம்பட எதிர்கொள்ள முடியும். மேலும் எதிரிகள் போர்க்கப்பல் உட்பட எந்த இலக்கையும் துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். இந்த ஆண்டு இறுதிக்குள் த்வனி ஏவுகணைகள் சோதனை செய்யப்படும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய இராணுவத்தில் ஏவுகணை சேர்க்கப்படும் என்று டிஆர்டிஓ தெரிவித்துள்ளது.